அசரபுரி, மகதாபுரின்னு இரண்டு நாடுகள். இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில பொதுவா ஒரு மலை பிரதேசம் இருந்தது. கிட்டத்தட்ட பல ஆயிரம் நிலப்பரப்ப கொண்ட மலை பிரதேசம் அது. அந்த மலைய கைப்பற்றணும் அப்படிங்கிற ஆவல் இந்த இரண்டு நாட்டு அரசர்களுக்கும் இருந்தது. காலப்போக்கில் அந்த ஆசை இரண்டு அரசர்களுக்கும் இடையே தீராத பகையாவே மாறிடுச்சு. இந்த இரண்டு நாட்டு அரசர்களும் ஒருவரை ஒருவர் தீர்த்து கட்ட தக்க சமயத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சமயத்துல எதிர்பாராத விதமா அசரபுரி நாட்டு மன்னனின் இரண்டு பிள்ளைகளும் மகதாபுரி நாட்டு அரசன் கிட்ட அகப்பட்டுடுறாங்க. பழி தீர்ப்பதற்கு தக்க சமயத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருந்த மன்னனுக்கு அசரபுரி நாட்டு மன்னனின் பிள்ளைகள் அகப்பட்டது மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்தது. எப்படியாவது அந்த இரு சிறுவர்களையும் கொன்று தன்னுடைய பழிய தீர்த்துக்கணும்னு யோசிக்கிறாரு. இதையடுத்து தன்னுடைய அமைச்சர்களை கூப்பிட்டு அந்த இரண்டு சிறுவர்களையும் கொலை செய்யறதுக்கான வழிமுறைகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் ஒரு அமைச்சர் அரசரை பார்த்து, மன்னா, இவர்களோ சிறுவர்கள், இவர்களிடத்து தங்களது வீரத்தை காட்டுவது முறையாக இருக்காது. ஆகையால் அந்த இரண்டு சிறுவர்களையும் யானையின் கால்களில் இடறி கொலை புரியலாம் அப்படின்னு ஒரு யோசனையையும் கொடுக்கிறாரு. அதை கேட்ட மகதாபுரி மன்னரோ அந்த இரண்டு அரசிலஞ்சிறுவர்களையும் யானையின் காலில் இடறி கொலை புரியுமாறு கட்டளையும் இடுறாரு. அரசரின் கட்டளைப்படி அந்த இரண்டு சிறுவர்களையும் கொலை செய்வதற்கு தக்க ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. அந்த இரண்டு சிறுவர்களும் கொலைக்களத்துக்கும் கூட்டிட்டு வரப்படுறாங்க. கொலை செய்வதற்கு யானை ஒன்று வெகு நேரமாக காத்துக்கிட்டு இருந்தது. தந்தையிடம் ஏற்பட்ட பகை காரணமாக சிறுவர்களை அரசர் கொலை செய்ய போறாரு அப்படிங்கிற செய்தி அந்த நாட்டுல புகழ்பெற்ற துறவியின் காதுகள்ல விழுது. அவர் ஒரு அறிஞரும் கூட, சிறந்த அறிவு நலமும் அருட்பெருக்கும் ஒருங்கே அமைய பெற்றவர். அவர் விரைந்து கொலைக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் அந்த இடத்திற்கு வராரு. அங்கு வந்த அவர் அரசரை பார்த்து, அரசே, இச்சிறுவர்களின் தந்தையின் பால் நீர் கொண்டிருக்கும் பகைமை காரணமாக ஒன்றுமே அறியாத இச்சிறுவர்களை கொலை புரிவதற்கு முயல்கிறாய். இது மிகவும் கொடியது. இது ஒரு கோழைத்தனமான செயல் அல்லவா? தன் பகைவனே தன்னிடம் சிக்கிக் கொண்டாலும் அவனுக்கு நன்மை மட்டுமே செய்ய வேண்டியது மக்கள் பிறப்பினருடைய கடமையாகும். அவ்வாறாகவும் குற்றமற்ற இச்சிறுவர்களை நீ கொலை புரிவதன் காரணமாக நீ மிகவும் கொடிய நரகத்தில் விழுவாய். அது ஏழேழு தலைமுறைகளையும் பாதிக்கும். மேலும் அதிலிருந்து கரையேறுவது மிகவும் கொடுமை. பகைவர் மாட்டும் பழி தீர்த்து கொள்வதால் உமக்கு ஏற்பட போகிற நன்மைதான் ஏது? உயிரற்ற இந்த மலையை கைப்பற்றுவதற்கு தானே இச்சிறுவர்களை பலியாக்க துடிக்கிறாய். இதுதான் உமது வீரமோ? உமது இந்த வீரமானது உனது வம்சாவளியில் வெகு சிறப்பாக பேசப்படும். இச்செயலை புரிவதற்கு நீர் வெட்கப்பட வேண்டும். தந்தை எவ்வழியோ பிள்ளைகளும் அவ்வழிதானே நடப்பர். ஆக மொத்தத்தில் உமது இந்த செயலானது உன் பிள்ளைகளையும் வீரமற்ற பாதைக்கே இட்டுச் செல்லும் அப்படின்னு கடுமையா பேச ஆரம்பிச்சாரு. அந்த துறவியோட பேச்ச கேட்ட அரசரோ நடுங்கி அஞ்ச ஆரம்பிச்சாரு.
தனது தலைமுறையை பாதிக்கும் இச்செயலை நாம் செய்ய வேண்டுமா? நிச்சயம் கூடாது. இது வீரமும் அல்ல. எனது பகைமை என் அறிவு கண்களை மூடிவிட்டது. இனி ஒரு காலம் இத்தவறை செய்துவிட மாட்டேன் அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே அந்த சிறுவர்களை கொலை புரியாம அனுப்பிவிட்டாரு. அதன் பின் தன் அறிவு கண்களை திறந்த துறவிக்கு மனதார நன்றிகள் கூறி இப்பாவத்தில் இருந்து எம்மை காப்பாற்றியதற்கு கோடான கோடி நன்றிகள்னு சொல்லி ஆசிர்வாதமும் வாங்குறாரு. அப்போ அந்த துறவி அரசரை பார்த்து, அரசே, நாம் ஒவ்வொருவரும் பிறருக்கு தீமை புரியாமல் இருப்பதற்கு முயல வேண்டும். நம்மால் பிறருக்கு நன்மை செய்ய முடியாவிட்டாலும் தீமையினை ஒரு பொழுதும் புரியக்கூடாது. ஒருவரிடத்து நாம் கொண்ட பகைமையானது நம் அறிவு கண்களை இழக்கச் செய்திடும். அப்பகைமையால் ஏற்படும் கோபமானது நம்மை நன்மை தீமையை பற்றி சிந்திக்க விடாது. சில நேரங்களில் அது நம் தலைமுறைகளையே பாதிக்க நேரிடும். யாரிடத்தும் பகைமை கொள்ளாது அன்போடும் பாசத்தோடும் இருந்திட வேண்டும். நமது கோபத்தால் அடைய முடியாததை அன்பினால் நிச்சயம் அடைந்து விடலாம். இனி எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் அதிலிருந்து நாம் பெறப்படும் நன்மை என்னவென்பதை சிந்தித்து பாரும். நமக்கு நன்மையானது பிறருக்கு தீங்கு விளைவித்தாலும் அது பாவமாகவே கருதப்படும். அன்பினால் இவ்வுலகையே வெல்லலாம் அப்படின்னு சொல்லி அரசருக்கு ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இது பற்றி அசரபுரி மன்னர் கேள்விப்பட்டதும் மகதாபுரி மன்னரை சந்தித்து பகைமையாக இருந்தாலும் தமது அடுத்த தலைமுறையை வாழ வைத்ததற்காக அந்த மலை பிரதேசத்தை உமக்கே பரிசாக அளிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதையடுத்து மகதாபுரி மன்னரும் அசரபுரி மன்னரும் பகைமை குணம் நீங்கி நட்புறவும் ஏற்பட ஆரம்பிச்சது. அப்பதான் மகதாபுரி அரசர் துறவி சொன்ன வார்த்தைகளை நினைவூட்டி பாக்குறாரு. பகைமையால் வெல்ல முடியாததை அன்பினால் வென்றுவிடலாம் அப்படிங்கிற வார்த்தைகளை. இந்த கதை நமக்கு உணர்த்த வர்றது ஒரே ஒரு விஷயம்தான். இருக்கிற இந்த ஒரு வாழ்க்கையில எந்த ஒரு பகைமை குணமும் இல்லாம அடுத்தவரிடத்து நட்பு பாராட்டி அன்போட வாழ ஆரம்பிச்சா இந்த உலகத்துல நாம சாதிக்க முடியாததுங்கிறது எதுவுமே இல்ல. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.